ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இறை தொண்டு செய்யும் தாட்டி பத்திரி ஞானம்மாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த அம்மா எந்த அளவுக்கு அவங்களோட தொண்டு இருந்தது, அவங்க வந்து என்னென்ன நன்மைகள் பண்ணாங்க, பெண்கள் உரிமைக்காக என்ன பண்ணாங்க, மற்றபடி இறை ஊழியம் செய்து மக்களை எந்த அளவுக்கு வழி நடத்துனாங்க, அவங்க எந்த இடத்துல இருந்தாங்க, அவங்க என்ன நன்மைகள் இந்த கீழச்சேரி மண்ணுக்கு பண்ணியிருக்காங்க. திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் மிகவும் பெரிய பங்கு வகிக்கிற தாட்டி பத்திரி ஞானம்மா அவங்களோட அற்புதத்தை பல மக்கள் பல விதமாக வெளிப்படுத்துகிறாங்க. இந்த அம்மாவோட மகிமையை வந்து இந்த ஊர் மக்கள் தன்னோட ஊரோட தலைவாசல்லையே இவங்களுக்கு அந்த புனித தாட்டி பத்திரி ஞானம்மாவோட ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஞானம்மா இறை ஊழியத்திலையும் பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்ட இவங்க சீக்கிரமாக உயர்நிலைக்கு வரணும்னு ஆண்டவரோட ஆசீர்வாதம் மற்றும் இந்த ஊர் மக்களோட தலையாய தெய்வமான தாட்டிப்பத்திரி ஞானம்மா இரு திரு இருதய ஆண்டவர் ஆலயம். இந்த ஆலயம் வந்து கீழச்சேரி மண்ணில் இருக்குது. இந்த கீழச்சேரி மப்பேடு, திருவள்ளூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தில் முப்பேடுன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. மிகவும் புனிதமான இந்த இடத்தை அனைவரும் கண்டு பலனடையும்.